அனைத்து பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல் வணக்கங்கள். இந்த காணொளியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஆய்வு செய்யப்பட வேண்டியது, நடைமுறையில் ஒரு மேம்பாடு, நம்மளுடைய ஜனநாயக கட்டமைப்பு மேம்பாடு மற்றும் மக்களினுடைய அந்த ஜனநாயக கட்டமைப்பை நம்பி இருக்கிற குடிமக்களினுடைய வாழ்வாதார மேம்பாடு, இதெல்லாம் நம்ம இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு போகிறதுக்கு என்னென்ன அடிப்படையாக நம்ம ஒரு குடும்ப வாழ்க்கையில் நம்ம செய்யணும், குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி வந்து அதாவது வலிமை குறைந்தவர்களை இப்போ வந்து குடும்பத் தலைவர் அப்படிங்கிற ஒரு வலிமையானவராக வச்சுக்கோங்களேன். அவங்க எப்படி அவங்களுடைய பெற்ற பிள்ளைங்க, பசங்க, அப்புறம் பொண்டாட்டின்னு சொல்லக்கூடிய அவங்க வாழ்க்கை துணைவியார் அல்லது குடும்ப தலைவி வந்து ரொம்ப மன அழுத்தம் கொடுத்து ஒரு வேலை விஷயத்தை செய்ய வைக்கிறாங்க. அது வாழ்க்கையினுடைய ஒரு நெறிமுறை கோட்பாடு நமக்குன்னு வகுத்து வச்சுருக்க, நம்மளுடைய முன்னோர்கள் வகுத்து வச்சுருக்கிற நெறிமுறை கோட்பாடு படி வாழாமல் தங்களுடைய சுய சிந்தனைப்படி எப்படி அவங்க வாழ்கிறாங்க. இன்னொன்று, அதுக்கு இந்த அரசு பதவியில் இருக்கிறவங்களுக்கு அரசாங்கம் கொடுக்குற பணம் வந்து எப்படி ஒரு தவறான ஒரு மூலதனமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பற்றிலாம் நான் சொல்ல போகிறேன். ஏன்னா என்னுடைய குடும்பத்தில் நடந்த ஒரு பெரிய ஒரு தாக்கம், என்னுடைய தந்தையினுடைய ஒரு என்ன சொல்கிறதுனா தவறான வழிகாட்டுதல், அப்புறம் அவர் தவறான வழியில் நடந்தது. இதே அதனால் நான் என்னுடைய சகோதரர் பாதிக்கப்பட்டது, என்னுடைய தாயார் பாதிக்கப்பட்டது. இதனுடைய அடிப்படையில் தான் நான் இந்த காணொலியை பதிவிடுறேன். இதை நான் உங்களுக்கு வெளிப்படையாக முன்கூட்டி நான் சொல்லிடுறேன். அந்த விஷயத்தை நான் எந்த தலைப்புடைய மூணாவது பாகத்தில் சொல்ல போகிறேன் அப்படின்னா, every crime to be studied explored well for youngsters knowledge improvement in positive way அப்படிங்கிற ஒரு தலைப்பினுடைய பகுதி 3, Part-3. இது எப்படின்னா, ஒவ்வொரு குற்றமுமே வந்து எடுத்து படித்து அதை ஆய்வு செய்யப்பட்டு அதை நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். எப்படின்னா நல்லா மற்றவங்ககிட்டலாம் அதை பற்றிலாம் அலசி ஆராய்ஞ்சு அவங்க மற்றவங்ககிட்ட சொல்லி வெளிப்படைத்தன்மையோடு இருந்து, இன்னொன்று இளைய சமுதாயத்தினருடைய அறிவை வந்து நம்ம மேம்படுத்தணும். அறிவோடைய வளர்ச்சியை நம்ம என்ன பண்ணணும்னா அடுத்த கட்டத்துக்கு நாம் அதுவும் ஒரு நேர்வழி பாதையில் செல்கிற மாதிரி அவங்கள நம்ம முன்னேற்றி வைக்கணும், அவங்கள மேம்படுத்தி வைக்கணும். நாம் அந்த விஷயம் பொறுத்த வரைக்கும் இந்த நாம் திரும்ப திரும்ப நான் சொல்கிறது என்னென்னா, இந்த அரசு பணியில் இருக்கிறவங்கக்கிட்ட நிறைய குறைபாடு இருக்குது. சம்பளம் வாங்குறாங்க, என்னென்னா அதை நல்லா செலவு பண்ணுறாங்க. செலவு பண்ணிவிட்டு எந்த பாதை எந்த வழியில் எப்படி செலவு பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. என்னோடய வீட்டில் என்னுடைய தந்தைக்கு என்ன ஒரு மனசில் ஒரு விஷயம் சரின்னு படுதுன்னா, ராத்திரி நிறையா சாப்பிட்ணும், காலையில் குறைவாக சாப்பிட்ணும், மதியம் அளவாக சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு அவர் வச்சுருக்கிறாரு, தத்துவத்தை வச்சுருக்கிறாரு. ஆனால் அது உண்மையில் ஒரு மனித சமூகத்துக்கு அது நேர் எதிரானது, தலைகீழானது. நம்ம மருத்துவத்துறையிலேயே ஆய்வுக்குட்படுத்தப்பட்ட நம்ம மருத்துவத்துறையிலே என்ன மருத்துவர்கள் பரிந்துரைக்காங்கன்னா, காலையில் நிறையா சாப்பிடுங்க, ஒரு 6:30 7 மணிலேருந்து 8:30 9க்குள்ளார சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தபடியாக மதியம் ஒரு 12:30 1 மணியிலேருந்து 2 மணிக்குள்ளார சாப்பிட சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் இரவு நேரத்தில் ஒரு 2 சப்பாத்தி சாப்பிட சொல்கிறாங்க, குறைவாக சாப்பிட சொல்கிறாங்க. இது நம்ம மருத்துவத்துறை பரிந்துரைக்கப்பட்ட ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு வழிமுறை. ஆனால் என்னுடைய தந்தை சொல்கிறது எப்படின்னா, அவருடைய சுய புத்தியிலிருந்து, ஏன்னா அவர் கடந்த காலத்தில் நிறையா புகை பிடிச்சிருக்கிறாரு, மது அருந்திருக்கிறாரு, அவருடைய நரம்பு மண்டலங்கள்லாம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்குது. அவரால் ஒரு சாதாரண மனிதனாகவே யோசிக்க முடியல. இன்னொன்று, மற்றவங்க சொன்னாலும் அவரால் அதை ஏற்றுக்க முடியல. அதை நான் ஏற்றுக்க முடியாமல் இன்னொன்று என்னென்னா, அவரை விட அந்த ஒரு ஆரோக்கிய அளவில் மேம்பட்டவங்க அவங்க அவருக்கு அடிமையாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. காரணம் என்னென்னா, அவர்கிட்ட கவர்மெண்ட் வேலை இருக்குது, அரசு பணி இருக்குது, அவர்கிட்ட அரசு பணி இருக்குது. அந்த அரசு பணிக்கு என்னையும் சேர்த்து என் தலையும் கணக்கு காமிச்சு தான் அவர் சம்பளத்தில் காசை வாங்குறாரு. எனக்கும் நான் செலவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி, அதாவது நான் சின்ன வயசுலேருந்து சொல்கிறேன். இப்போவும் அவர் பென்ஷன் ஓய்வூதியம் வாங்கிட்டு இருக்கிறது குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு அவர் நல்ல காரியம் பண்ணுறதுக்காக தான் அந்த அரசாங்கமும் அரசும் என்ன பண்ணுதுன்னா சம்பளம் நிறைய போட்டு கொடுக்குது. ஆனால் அந்த அரசு பணியில் இருந்துக்கிட்டு நிறைய சம்பளம் வாங்குறவங்க பெரும்பாலும் அவங்களால சரியான வழியில் நடக்க முடியறதில்ல. இது நம்மளுடைய சமூகத்தினுடைய குற்றமா, அல்லது அந்த பணிக்கு போய் சம்பளம் வாங்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஏற்படுற தலக்கணம், ஆணவம், கர்வம், அகங்காரம் இதனுடைய குற்றமான்னு எனக்கு தெரியல. இது நம்ம கண்டிப்பாக நான் இந்த காணொலிக்கு பிறகு நிறைய ஆய்வுக்கு உட்படுத்துவேன். ஏன்னா ஏற்கனவே ஆய்வுக்கு உட்படுத்தியிருக்கேன். ஆனால் எனக்கு கிடைச்ச தகவல் படி அந்த அரசு பணியில் சேர்ந்ததுக்கப்புறம் அவங்களுடைய பாதை தவறி போயிடுது. மது அருந்துறது, இல்லைன்னா வந்து மாமிசம் உட்கொள்கிறது, இதெல்லாம் அளவுக்கு அதிகமாக பண்ணுறதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அந்த குறைபாடான உடல், அதாவது நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்ட உடலை கொண்டு போய் காமிச்சு, இந்த உடலுக்கு எனக்கு உங்கள் பொண்ணு கொடுங்க, என்கிட்ட வந்து அரசாங்க உத்தியோகம் இருக்குது, அரசு பணி இருக்குது, நான் வந்து நல்லா வச்சு பொண்ணை நல்லா வச்சு காமிப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட ஒரு தவறான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. ஏற்படுத்துறது என்னன்னா, அரசு பணினா நம்ம இவங்ககிட்ட சொந்தக்காரங்கிட்டலாம் நல்லா பெருமையாக பேசிக்கலாம், நம்ம நிறைய சம்பளம் வந்துடும், 1ஆம் தேதி ஆனால் சம்பளம் வந்துடும். அந்த 1ஆம் தேதி ஆனால் சம்பளம் வர்றதை அந்த ஒரு முறையே இப்போ நம்ம மத்திய மற்றும் மாநில அரசாங்கங்கள் ஒழுங்குபடுத்தியிருக்கிறாங்க. அதுக்கு என்னுடைய நன்றிகள் மற்றும் பாராட்டுகள். ஆனால் அதுக்கு மேலேயும் இன்னும் நிறையா விஷயங்கள் நம்ம அவங்கக்கிட்ட சொல்லணும். என்ன சொல்லணும் அப்படின்னா, அதாவது அவங்களுக்கு கொடுக்குற சம்பளத்தில் அவங்க குடும்ப உறுப்பினர்கள் மேலே அவங்க அரசியலமைப்பு படி நம்மளுடைய சட்டம் வகுத்திருக்கிற வழிமுறைப்படி அவங்க அவங்களுடைய ஆரோக்கியம் மற்றும் என்ன சொல்கிறதுன்னா ஒரு நல்வழி பாதையில் ஒரு நெறிமுறைப்படுத்தப்பட்ட பாதையில் கல்வி கற்பது. இன்னொன்று ஒரு நேரத்துக்கு உணவு கிடைக்கிற மாதிரி அவங்க சமைக்கிறது. இது மாதிரி பல விஷயங்களை அவங்க என்ன பண்ணணும்னா நோட்டமிடணும். நோட்டமிட்டுட்டு அந்த அரசு ஊழியர்னுடைய ஓய்வு நேரம் வர வரைக்கும் அவங்க குறிப்பிட்ட தொகையை பிடிச்சி வச்சுக்கணும். அதாவது ஓய்வுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட பல்க்குன்னு சொல்லக்கூடிய ஒரு மந்தமான தொகையை கொடுக்கறதுக்கு இப்போ அரசியல் நம்ம அரசு பணிகளில் மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த பணத்தை என்ன பண்ணணும்னா அந்த எதிர்கால சந்ததியினர் முறையாக வளர்க்கப்பட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கண்காணிப்பில் அந்த ஒரு கட்டுப்பாட்டில் இவங்களை அரசு ஊழியர்களை வைக்கணும். அவங்கக்கிட்ட அனுமதி கேட்டுட்டு தான் இந்த பணத்தை அவருடைய தந்தைக்கு ஒப்படைக்கணும். இன்னொன்று, அவங்களுடைய எதிர்கால சந்ததியினர் சரியான பாதையில் வந்துட்டுருக்காங்க, அவங்க வந்து சமூகத்தை எந்த விதத்துலையும் தொந்தரவு பண்ணல, எந்த குற்றத்துலையும் ஈடுபடல. ஆனால் அவருடைய தந்தை தவறான வழிமுறையை மனசுக்குள்ளார அதை நினச்சிக்கிட்டு அவர் அதை அடிப்படையாக வச்சுக்கிட்டு பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமைகளை செய்யலை, ஆனால் அந்த கடமைகளை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் வருகிறது இருக்கிறது, அப்படியே வந்து அவங்க செய்யலை அப்படின்னா அந்த பணத்தை நம்ம கண்டிப்பாக அந்த அரசு ஊழியர்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம ஏற்கனவே நெறிமுறைப்படுத்தப்பட்ட வழி அப்படிங்கிறது நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு. அது இன்றைக்கி நம்ம உலகமே வியந்து பார்க்குற அளவுக்கு, அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு, நிமிர்ந்து வாய் மேலே மூக்கு மேலே விரல் பிடிச்சி பேசுகிற அளவுக்கு இன்றைக்கி நம்ம அரசியலமைப்பு வளர்ந்துருக்குது. அந்த அரசியலமைப்பு இன்னும் சரியான நடவடிக்கைகள் எடுக்கலை அப்படின்னா அது உலகத்தில் உள்ள அனைத்து நம்மளோட நட்பு நாடுகளுக்குமே வந்து அதை என்ன சொல்கிறதுன்னா அவங்க அந்த இடத்துல ஒரு தவறான ஒரு விழிப்புணர்வு இன்னும் இருந்துகிட்டு இருக்குது, தவறான வாழ்க்கை முறை போயிட்டுருக்குது. அப்போ நம்மளுடைய அரசமைப்பில் இது மேம்பாடு கொண்டு வரணும். அரசு பணியில் அரசு பணிகளுக்கு விண்ணப்பிக்கிறவங்க எதிர்காலத்தில் அதாவது அவங்க பிள்ளைகளோ அல்லது பேரம்பேத்திகளோ யாராக இருந்தாலும் இவருடைய வருமானத்து மேலே குற்றச்சாட்டுகளை வைக்கக்கூடாது, இவர் வாழ்ந்த வாழ்க்கை முறை மீது குற்றச்சாட்டுகளை வைக்கக்கூடாது. இவங்களுடைய வாழ்க்கை பாவனை, வாழ்க்கை முறை, அவங்க செல்லும் வழி எதுவுமே வந்து அவங்கள பாதிக்கக்கூடாது. அவங்க வளரணும்னா அதுக்குன்னு வந்து ஒரு நெறிமுறை கோட்பாடு, சட்டத்திட்டங்கள் இருக்குது. அவங்களும் குழந்தையாக தான் பிறக்கிறாங்க, குழந்தையா பிறந்ததுலேருந்து வளர்றாங்க. அப்போ அந்த குழந்தையா பிறக்கணும்னா இவரும் இந்த அரசு ஊழியர் அம்மா ஒரு தாயாராக இருக்கட்டும், ஒரு பெண்மணியாக இருக்கட்டும், அல்லது ஆண் சமூகமாக இருக்கட்டும், அவங்க இருவரும் வந்து என்ன கணக்கை காமிச்சிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா, எனக்கு கவர்மெண்ட் மாப்பிள்ளை கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் திருமணம் பண்ணிக்கிறாங்க. அரசு ஊழியர்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு ஒரு துணை கிடச்சிருச்சு அப்படின்னு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் வந்து ராஜா, நான் வந்து உயர்ந்த இடத்துல இருக்கிறேன், எனக்கு ரேங்க்கு கிடச்சிருச்சு, போஸ்டிங் கிடச்சிருச்சு, அது மண் மட்டுன்னெலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது நான் அந்த வார்த்தைகளுக்குள்ளார போக விரும்பலை. ஆனால் அந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான வார்த்தைகள்ல அவங்கள நம்ம குறிப்பிட்டு காமிக்கிற மாதிரியான வாழ்வியல் முறையில் நடந்துக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நம்ம ஒரு கொட்டு வைக்கிற மாதிரி இன்றைக்கி நாளைக்கு நம்ம சட்டத்தை மேம்படுத்தணும், அரசியலமைப்பில் திருத்தங்களை கொண்டு வரணும். நீ அரசு ஊழியர்னா உனக்கு அடுத்தது நீ வந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்க தான் கொண்டு வரதுக்கு தான், அதுவும் அரசாங்கத்துக்கு ஆதரவாக அரசுக்கு ஆதரவாக அவங்கள செயல்பட வைக்கிறதுக்கு தான் நீ வந்து உனக்கு பணம் கொடுக்குது, சம்பளம் கொடுக்குது, எல்லா இஎஸ்ஐ பிஎஃப்னு கொடுக்குது. உன்னுடைய பசங்க பொண்ணுங்க அப்புறம் உன்னுடைய துணைவியார் அவங்களுடைய தலையை அடமானம் வச்சு தான் நீ அந்த காசை வாங்குற, நீ சம்பளத்தை வாங்குற, உனக்கு சாதாரணமாக வந்து சம்பள காசு கொடுக்குறதில்ல அப்படின்னு சொல்லி அவனுக்கு அவங்க கைப்பட அந்த அந்த ஃபார்ம் படிவத்தையோ அல்லது விண்ணப்பத்தையோ ஏதாவது ஒன்று தயார் பண்ணி அதில் எழுதி வாங்கணும். ஏதோ இன்றைக்கி வந்து அதாவது முன்னாடி ஒரு 30-40 வருடங்களுக்கு முன்னாடி அவங்க அரசு பணியில் இணைஞ்சு நிறைய சம்பாதிச்சு தன்னுடைய சுகத்துக்காக தன்னுடைய விருப்பத்துக்காக அவங்க இவங்கள குடும்பத்தில் இருக்கிறவங்கள கட்டாயப்படுத்தி எதை படிக்க வைக்கிறதோ அல்லது சாப்பாடு போடுறதோ அல்லது வேறு ஏதாவது வாழ்வியல் முறையில் நகர்த்துறதோ இதை வந்து ஆய்வு செஞ்சு பார்த்து கண்டுபிடிக்கணும். ஒவ்வொரு அரசு ஊழியர்களுடைய குடும்பத்துலேயும் அவங்க குடும்பத்தினருடைய இதை நம்ம கேட்கணும், விருப்பத்தை கேட்கணும். எப்படி இவர் வந்து வாங்கின ஊதியத்தை எப்படி பயன்படுத்தினார், உங்களுடைய நலனுக்காக பயன்படுத்தினாரா அல்லது உங்களை வச்சு கொடுமைப்படுத்தினாரா, சித்திரவதை பண்ணாரா, இல்லை செய்ய வேண்டியது செய்யாமல் அவருடைய உடம்பே வந்து நல்லா இருக்கட்டும்னு போயிட்டாரா, இதையெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா அரசாங்கம் நாளைக்கு அல்லது இன்றைக்கே, அதாவது மத்திய மற்றும் மாநில அரசு, எந்த மாநில அரசும் இருந்தாலும் எல்லா மாநில அரசும் என்ன பண்ணணும்னா எல்லா மாநிலத்தில் உள்ள அரசும் கண்டிப்பாக அதை ஒரு கருத்து கணிப்பு எடுக்கணும், பின்னூட்டங்களை வாங்கணும், வாங்கி தவறு செஞ்ச அரசு ஊழியர்கள் மேலே தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். ஒரு வீடு கட்டுறதுனா கூட தான் இஷ்டத்துக்கு ஏக்கர் கணக்கில் சதுர அடி கணக்கில் இஷ்டத்துக்கு கட்டக்கூடாது. அந்த பசங்களுக்கு என்ன விருப்பம், அதாவது அது எதிர்கால சந்ததியினருக்கு என்ன விருப்பம். அதே மாதிரி யார் யாரெல்லாம் வந்து திருமணம் ஆகாமல் அவங்களுடைய கஷ்டத்தில், ஏன்னா திருமணம் ஆகலை, சரியான குடும்ப வாழ்க்கை அமையலை அப்படின்னா அதுக்கு காரணமாக அந்த ஊழியர், அரசு ஊழியர் இருக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக அது அந்த நபர், அந்த எதிர்கால சந்ததி, அந்த பிள்ளைகள் அவங்க தவறான வழிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் பார்த்த வரைக்கும் எப்படின்னா எதுக்குமே வந்து முயற்சி எடுக்க மாட்டாங்க, அப்படியே ஏதோ ரத்த சோகம் அந்த மாதிரி அப்படியே பேன்னு கிடப்பாங்க. காரணம் என்னென்னு பார்த்துட்டா அவங்களுடைய அப்பா வந்து பெரும்பாலும் நான் சொல்கிறேன், நான் பார்த்ததில்ல, அரசு ஊழியராக இருந்திருப்பாப்புல, 1ஆம் தேதி ஆனால் சம்பளம் வந்திருக்கும்.
என்னுடைய குடும்பத்தில் நடந்த விஷயம் இதுதான். என்னென்னா, நானும் என்னுடைய சகோதரரோ ஒரு அரசு பணியை வந்து நான் முயற்சி எடுத்து அது பெறலை அப்படிங்கிறதுக்காக கல்யாணமே பண்ணி வைக்காம விட்டாரு. வரன் வந்தாலும் என்னென்னா, அதை பெண் வீட்டில் போய் பேசி அதை ஒரு திருமணமாக அமைக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் ஈடுபடாமல் அவரோடைய இஷ்டத்துக்கு என்ன பண்ணிட்டாருன்னா, கண்டபடி வந்து பேசிகிட்டு இருந்தார். உங்கள்கிட்ட அந்த குறைபாடு இருக்குது, இந்த குறைபாடு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது அப்படின்ட்டு. என்கிட்ட இந்த குறைபாடு இருக்கிறது இருக்கட்டும், முதல்ல நீங்கள் வாங்கின சம்பளத்தில் என்னுடைய காசு எவ்வளோ இருக்குது, அது எவ்வளோ நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு செலவு பண்ணீங்க, உங்கள் விருப்பத்துக்கு செலவு பண்ணிட்டு அப்புறம் என் மேலே பழிய எவ்வளோ என்ன எவ்வளோ போட்டீங்க, அதெல்லாம் எடுங்க அப்படின்னு சொல்லி நான் என்னுடைய தகப்பனார்கிட்ட கேட்டேன். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அவர்கிட்ட இருந்து எந்த பதிலும் இல்லை. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னா, என்னுடைய குழுவினர்கிட்ட நான் இதை பற்றி பேசினேன். குழுவினர்கிட்ட பேசின போது அதுலேயும் இந்த மாதிரி அரசு ஊழியர்களுடைய வாரிசுகள் அந்த குடும்ப அந்த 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 இதில் அரசு பணியில் பணியாற்றினவங்களுடைய, அதாவது அவங்க பெற்றோர்களாக இருக்கக்கூடியவங்களுடைய பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது தெரியும் வந்தது. ஏன்னா ஒரு அரசு பணியில் இணைஞ்சிட்டா அவங்களுடைய விருப்பத்துக்கு முடிவு எடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து இருக்கக்கூடாது. இனிமேல் எதிர்காலத்தில் எவ்வளோ காசு நீங்கள் வாங்குறீங்க. இன்னொன்று, ஒரு தனிநபர் இப்போ அரசு பணியில் சேர்றாரு, ஒரு தனிநபர் சேர்ந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா, அவர் அதில் சம்பளம் வாங்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா, அவருடைய சம்பளம் அந்த ஒருத்தருக்கான சம்பளம் மட்டுமா தான் இருக்கணும். அவருக்கு 4 பேர் 5 பேருக்கான ஒரு சம்பளத்தை எடுத்த உடனே கொடுக்கக்கூடாது. ஏன்னா வெளி சமுதாயத்தில் அப்படி தான் எல்லா தனியார் நிறுவனங்கள்லேயும் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ போய் பணிக்கு சேர்ந்ததுக்கப்புறம் ஒரு 10,000 ஒரு 12,000 கொடுக்குறாங்க. ஒரு தனி ஆளுக்கு அவ்வளோ செலவு போதும் அப்படின்னு. அதுக்கப்புறம் தனி ஆளுக்கு அவ்வளோ சம்பளம் கொடுத்துட்டு அதுக்கு என்றைக்கு வந்து அவங்களுக்கு ஒரு வரன் அமைஞ்சு அவங்களுக்கு திருமண ஏற்பாடு ஆகுதோ அந்த சமயத்தில் என்ன பண்ணிடுறாங்கன்னா, நல்லா அவங்க வேலை பணிபுரியறதை பார்த்து ஒரு 20,000 25,000 அல்லது 30,000 அந்த ஊதியத்தை உயர்த்துறாங்க. அந்த ஊதியத்தை உயர்த்தினதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அவங்க குடும்பத்தையும் நல்லா நடத்திக்கிறாங்க, வேலையும் நல்லா பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்கள எத்தனை பேர் குடும்பத்தை தன்னுடைய தான் அரசு பணியில் இருக்கிற ஒரு விஷயத்தை காமிச்சு அவங்க சொல்கிற விஷயத்தெல்லாம் சரின்னு பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா நான் எடுத்தது வரைக்கும் அரசு பணியில் இருக்கிறவங்க இந்த ஒரு விஷயத்தை காமிச்சு சிந்திக்க விடாமல் பண்ணுறாங்க. ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் ஆய்வு செய்ய விடாமல் பண்ணுறாங்க. அந்த அரசு பணியில் இருக்கிறவங்க என்ன சிந்திக்கிறாங்களோ என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் வந்து சட்டம், அதுதான் அரசியல் அமைப்பும் அதான் சொல்லுது, அதுதான் வந்து எல்லாரும் சொல்கிறாங்க, அதுதான் உலகம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் என்ன ஆகுதுன்னா, அந்த அரசு ஊழியர்னுடைய குடும்பத்து மேலேயே வந்து குடும்பத்தினுடைய மனசில் அது ஒரு பதிஞ்சிருது. இப்போ இந்த மாதிரி பதிந்ததுனால என்ன ஆகுது அப்படின்னா, அந்த அரசு பணியில் இல்லாதவங்க சொல்கிறது, அரசு பணியில் இருக்கிறவங்க செய்யக்கூடிய தவறை வந்து அரசு பணியில் இல்லாதவங்க சொல்கிறது என்ன ஆகுதுன்னா, வெளியில் நமக்கு தெரியாமலே போயிடுது. அப்போ அரசு பணியில் இருந்தால் என்ன தவறு வேணாலும் செஞ்சுக்கலாமா, எவ்வளோ நிலம் வேணாலும் நம்ம வாங்கிக்கலாமா, எவ்வளோ கட்டடம் வேணாலும் நம்ம கட்டிக்கலாமா, விவசாய நிலத்தை வாங்கி கட்டடமாக கட்டி தரலாமா, வெறும் ரியல் எஸ்டேட்லாம் நம்ம பண்ணி நிலத்தை ஆக்கிரமிக்கலாமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று, கண்டபடி உதைக்கலாமா, அவங்கள சித்திரவதை பண்ணலாமா, அவங்க உடல் வளர்ச்சியை பாதிக்கப்பட வச்சுட்டு அல்லது தடுக்க வச்சுட்டு என்ன பண்ணலான்னா நம்ம சொல்கிறத வந்து அவங்கள திணிக்கலாமா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இன்னொன்று நான் என்ன சொல்கிறேன்னா, அரசு பணியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அவங்களுடைய ரத்த பரிசோதனை, அவங்களுடைய உடல் ஆரோக்கிய பரிசோதனையை வந்து ஒவ்வொரு மாதமும் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீ மது அருந்தக்கூடாதுன்னா நீ மது அருந்தினாலும் நீ என்ன பண்ணாலும் உன்னுடைய தெளிவு அரசியலமைப்புடைய கட்டமைப்பினுடைய அடிப்படையில் தான் இருக்கணும். அரசியலமைப்பு என்ன சொல்லுதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆன ஒரு வளர்ச்சியை உன்னுடைய குடும்பத்தில் கொண்டு வந்தால் இரு, இல்லைன்னா நீ வெளியில் போயிரு, நீ வேறு பக்கம் வேலை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அவனை துரத்தி விட்டுறணும். இல்லை அப்படின்னா அந்த பாதிக்கப்படுற அந்த வாரிசுகள், அந்த துணைவியார், அப்புறம் சொந்த பந்தங்கள் எல்லாம் என்ன ஆவாங்கன்னா எதிர்காலத்தில் அரசியலமைப்புக்கு எதிராக தான் திரும்புகிறாங்க. இன்றைக்கும் பார்த்துட்டிங்கன்னா அரசியலமைப்புக்கு எதிராக தான் அந்த குடும்ப வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் போராட்டம் அப்படிங்கிற பேரில் வர்றதுக்கான காரணமே அதுதான். 100 200 300ன்னு நான் கிடச்சதுன்னா நம்ம போய் கலந்துக்கலாம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்களே ஒழிய, அவங்க ஏன் வந்து அந்த 200 300 ரூபாய்க்கு நம்ம ஆசைப்படணும், நம்ம ஏன் வந்து பொறுமையாக இருக்கக்கூடாது, நம்ம ஏன் அரசியலமைப்பை நாடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. காரணம் என்னென்னா, நான் ஏற்கனவே பல முறை சொன்னது தான். என்னன்னா உடல் அளவில் சின்ன பிறந்ததுலேருந்து வளர்ச்சி நிற்கிற வரைக்கும் உடல் வளர்ச்சி, இப்போ ஆண்னா வந்து 28 வயசு, பெண்ணுக்குன்னா வந்து பார்த்துட்டிங்கன்னா 24 வயசு. அந்த ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் உடல் வளர்ச்சி நிற்கிற வரைக்கும் அவங்களுக்கு சரியான ஆரோக்கியமான உணவே அந்த அரசு பணியாளர்கள் நிறைய பேர் கொடுக்குறதே இல்லை. ஏன் வந்து இந்த காலையில் நிறையா சாப்பிடணும், உணவுக்கு இவ்வளோ செலவு பண்ணணும், உணவுக்கு செலவு பண்ணி வாரிசுகளை அடுத்த தலைமுறையினரை ஏன் வந்து நம்ம நல்ல ஒரு வளர்ச்சிக்கு பாதைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரியவே மாட்டேங்குது. அது சாப்பிட்லினாலும் ஒன்றும் பிரச்சனை ஆயிடாது. ஏன்னா குழந்தையிலேருந்து வளர வளர சாப்பிடாம ஒரு நாள் சாப்பிடாம விட்டாலும் அது நரம்பு மண்டலத்தில் பெரிய அளவில் பாதிக்கும், வளர்ச்சியை பாதிக்கும், அறிவு வளர்ச்சியை பாதிக்கும், மூளையை பாதிக்கும், ஏகப்பட்ட விஷயங்கள், சிறுநீரகம், இதயம், அது இதுன்னு ஏகப்பட்டது பாதிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படியே பாதிப்பை ஏற்படுத்துகிற அந்த அரசு பணியாளர்கள் மீது உரிய நடவடிக்கைகள் எடுக்கணும். ஏன்னா இன்றைக்கி இதுக்கு மருத்துவமனைக்கு வராங்களா, மருத்துவமனைக்கு வரவங்களுக்கு வயசை பார்க்கணும். வயசை பார்த்துட்டாங்கன்னா எத்தனை காலமாக நீ வந்து சாப்பிடாம இருந்ததுனால உன்னுடைய மரபணு கட்டமைப்பு அடி வாங்கியிருக்குது, ஏன் வந்து உனக்கு ஒரு முதுகு வலி வருது, ஏன் மூட்டு வலி வருது, ஏன் எதனால் உனக்கு கண்ணெரிச்சல், நான் என்ன சொல்கிறதுன்னா மஞ்சக்காமாலை, டெங்கு, மலேரியா, அப்புறம் சிக்குன் குன்னியா, இந்த கொரோனா, இந்த மாதிரியான வியாதிகள் ஏன் வருது, எதனால் வருது, எந்த உணவு பழக்கத்தை நீ கடைப்பிடிச்ச, அந்த உணவு பழக்கத்தை நீயா கடைப்பிடிச்சியா அல்லது உன்னை கட்டாயப்படுத்தி கடைப்பிடிக்க வச்சாங்களா, இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். எடுத்து இது ஒரு பாடத்திட்டமாக அமைச்சு குடும்பமாக இருந்தாலும் அவன் அப்பனாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு அசுரன் ராட்சசனாக இருந்தாலும் அவன் மேலே தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். எடுத்து அடுத்தது அவங்களால அரசு பணியை வாங்க முடியல அப்படின்னா அவங்க ஒரு குடும்ப வாழ்க்கை அமைச்சிருக்காங்கன்னா அவங்க அடுத்தது அவங்களுடைய பிள்ளைகளுக்கு, அதாவது கல்யாணம் ஆகி அவங்க குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கிட்டு நான் சொல்கிறேன், அந்த குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதன் பின்பு என்ன பண்ணுறாங்கன்னா தங்களுடைய குடும்ப வாழ்க்கையை தொடர்றாங்க. அப்படி தொடரும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கும் அந்த பிரச்சனைகள் முந்தைய தலைமுறையினர் அந்த அரசு ஊழியர்களுடைய பிரச்சனை இருந்து கொண்டு தான் இருக்கும். ஏன்னா அது ஒரு அடிப்படை கட்டமைப்பு. சரியான நேரத்துக்கு சாப்பிட்ணும். அதாவது மருத்துவத்துறையினர் நம்ம இந்திய மருத்துவத்துறை ஆராய்ச்சிப்படி வந்து எந்தெந்த மாதிரி உணவு பழக்கத்தை கடைப்பிடிக்கணும், அதை கடைப்பிடிக்காம அந்த அரசு ஊழியர்னுடைய பார்வையில் எப்படி எப்படிலாம் வளர்ந்தாங்க, எப்படி எப்படிலாம் அவங்க விஷயங்களை பேசிட்டாங்க, பகிர்ந்துட்டாங்க, எப்படி வந்து அந்த அரசு ஊழியர் ஒரு குடும்ப தலைவனாவோ அல்லது குடும்ப தலைவியாகவோ இருந்து தவறான விஷயங்களை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் தவறு செய்யலை, நான் வந்து சரியாக தான் நினச்சேன்னா வந்து மாற்றி மாற்றி பேசுகிற மாதிரியான ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு அரசு ஊழியர்னால் ஒரு பாதிப்பு ஏற்படுதோ அதையெல்லாம் நம்ம ஆய்வு செஞ்சு எடுத்து அந்த அரசு ஊழியருக்கு நிச்சயம் நமக்கு ஒரு முழு தொகை கொடுக்கவே கூடாது அந்த சம்பளங்கிற பேரில். அதில் அவங்களுடைய வாழ்க்கை கட்டமைப்பு எப்படி அவங்க குடும்ப கல்யாணம் ஆயிருந்ததுன்னா எப்படி குடும்ப வாழ்க்கை நடத்துகிறாங்க, கல்யாணம் ஆகலைன்னா எப்படி ஒரு தனி ஆளாக வந்து செலவு செய்கிறாங்க, தனி ஆளாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுற செலவுக்கான தொகையை மட்டும் சம்பளமாக கொடுக்கணும், அதுக்கு மேலே கொடுக்கக்கூடாது. ஒருவேளை குடும்பத்தினருக்கு சரியான வழியில் அதை பயன்படுத்தலை அப்படின்னா நாளைக்கு என்ன பண்ணணும்னா அந்த குடும்பத்தினரில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு இந்த ஒரு ஓய்வூதிய தொகையாக கொடுக்குறோம்ல, அந்த தொகையிலேருந்து ஒரு குறிப்பிட்ட பணத்தை எடுத்து கொடுத்துடணும். கொடுத்துட்டு அவங்க நல்வழியில் போகிறாங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம அந்த தொகையை எடுத்து கொடுத்துடணும். எடுத்து கொடுத்துட்டு உங்களுடைய வழியை நீங்கள் எங்களுக்கு அரசாங்கத்துக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருங்க, அடுத்தடுத்தது வந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருங்க, அதில் ஒரு மேம்பாடு இருக்கா அப்படிங்கிறதையும் எங்களுக்கு காமிங்க அப்படிங்கிற ஒரு பார்வையில் அதை நம்ம அவங்களுக்கு பணத்தை கொடுத்துடணும். கொடுத்துட்டு அவங்க வளர்ச்சி நல்லபடியாக இருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு அது சரியானதுக்கப்புறம் அவங்களுடைய தேவைகள் எப்படி சரியாக ஒவ்வொன்றா போயிட்டுருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு குறிப்பிட்ட வருஷம் ஒரு 40 ஒரு 35 வயது வரைக்கும் ஒரு 40 வயது வரைக்கும் கண்காணிக்கலாம். ஆனால் அந்த வயதுங்கிறது வந்து என்னுடைய தரப்பில் சரியாக கணக்கிடப்படலை. அப்படி அவங்க எப்படியும் வந்து ஒரு 35 வயது 40 வயது கடந்துட்டாங்க அப்படின்னா சரி வாழ்க்கை எப்படியும் ஆனதாயிடுச்சு, இனிமேல் வந்து நம்ம அமைதியாக இருப்போம் அப்படிங்கிற மாதிரி போனவங்களும் இருக்குது, சமூகத்துக்கு எதிராக திரும்பவங்களும் இருக்குது. அப்போ அதை நம்ம அரசாங்க தரப்பில் தான், ஏன்னா அந்த சென்செக்ஸ் கணக்கு எல்லாம் வந்து அரசாங்கக்கிட்ட தான் இருக்குது, அது என்னால் எடுத்து பேச முடியாது. அப்படி எனக்கு அந்த தகவல் கிடைக்கும் பட்சத்தில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த காணொலியில் அந்த பற்றின தகவலை உங்களுக்கு நான் பதிவிடுறேன். அதை நான் அதுவும் மேம்படுத்தப்பட்ட ஒரு தகவலை பதிவிடுறேன். அது வரைக்கும் அரசாங்க தரப்பில் இது எந்த அளவுக்கு இன்னும் ஒரு நுணுக்கமாக பார்க்க முடியுமோ, ஆழமாக பார்க்க முடியுமோ அதை பார்த்து மக்களினுடைய மனசில் ஒரு நீங்கா இடத்த ஒரு அஸ்திவாரத்தை போடுங்க. அப்படின்னா தான் என்ன ஆகும்னா, நீங்கள் சொல்கிறது மக்கள் உடனுக்குடனே கேட்டு ஓடி வருவாங்க. அறியாமையிலிருந்து ஒரு நல்ல ஒரு மேம்பட்ட நிலைக்கு முன்னேறி வர்றதுக்கான ஒரு வாய்ப்புக்கு அவங்களா ஓடி வருவாங்க. இல்லைன்னா திரும்ப திரும்ப அந்த அரசாங்கத்தை குற்றம் சொல்லிக்கிட்டே என்ன பண்ணுவாங்கன்னா வாக்களிக்கிறது, அப்புறம் அரசாங்கத்தினுடைய நலத்திட்டங்களில் ஈடுபாடு இல்லாமல், கவனம் இல்லாமல் வேறு ஒரு விஷயத்துக்கு அவங்க கவனத்தை சிதறி கொண்டு போகிறது, இந்த மாதிரியான விஷயத்தில் அவங்க பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறது இந்த காணொலி மூலமாக நான் கேட்டுக்கிறேன். மறக்காமல் இந்த காணொலி பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு யார் யாருக்கெல்லாம் இந்த காணொலி பயனுள்ளதாக இருக்குமோ அவங்களுக்கு நீங்கள் அதை ஃபார்வர்ட் பண்ணிங்க, ஷேர் பண்ணுங்கள், பகிர்ந்துக்கோங்க, அதை பார்க்க சொல்லுங்கள். பார்த்துட்டு நான் சொல்லியிருக்கிற விஷயம் எந்த அளவுக்கு நன்மையாக இருக்குமோ அந்த நன்மையினுடைய அடிப்படையை வச்சு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை திருத்திக்க சொல்லுங்கள். அதே மாதிரி யார் யார் யாருக்கெல்லாம் இதை நீங்கள் பார்த்துட்டு போய் சொல்ல முடியுமோ அதை நீங்கள் சொல்லுங்கள். இல்லை ஒரு நல்ல ஒரு திருத்தத்தை நீங்களாவே உங்களுக்கு நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படின்னு இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். மறுபடியும் இதே மாதிரி ஒரு பிரச்சனைகளுக்கான, சமூக பிரச்சனைகளுக்கான அடிப்படை காரணங்களை, ஒரு அடிப்படை காரண குற்றங்களை நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஒரு வெளிச்சத்துக்கு நான் கொண்டு வரேன். நன்றி, வணக்கம்.